பாவம் இவங்க, இவங்களுக்கு இந்த பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கிறாங்க. என்ன ஜாதியில் இவங்களை சேர்க்கறது அப்படி எனக்கும் தெரியல. இவங்க பிள்ளைகளில் ஒரு பிள்ளை ப்ளஸ் டூ படித்தாச்சு, ஆனால் வேலை கிடைக்கும். நம்முடைய மாவட்ட நிர்வாகம் தான் முடிவு செய்யணும். இவங்க பாவம் பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. பிச்சை எடுத்து இந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. இவங்கள ஒரு பொண்ணு நல்ல ரன்னர், ப்ளஸ் டூ முடிச்சிருக்கு. மாவட்ட நிர்வாகத்தில் பல தடவை மனு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கருணை காட்டுங்க. யார் யாரெல்லாமோ என்னெல்லாமோ உதவி கிடைக்குது. இந்த பாவப்பட்டவங்களுக்கும் உதவி கிடைக்கட்டு. இங்கே உளவு பிரிவை சேர்ந்தவர்கள் இருந்தால், இங்கே வருவாய்த்துறையை சார்ந்தவர்கள் இருந்தால் இவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இவர்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இல்லைன்னா அவ்வளோ பற்றி கூட்டிகிட்டு ஒரு நாள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் உட்காந்துருவோம். அது கஷ்டமாக போகும். ஒரு ஆதார் அட்டையோ ஒரு ரேஷன் கார்டோ ஒரு இளவும் இல்லாமல் ஓட்டுரிமை இல்லாமல் நம்ம ஊரில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அது ரொம்ப மனசுக்கு வருத்தம். நல்ல அதிகாரிகள் இருக்கீங்க, உதவி செய்யுங்க. நீங்கள் போங்க, வாங்க. அது கொஞ்சம் இல்லை, போட்டோ எடுக்கலாம். நீங்கள்.